ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய guru சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை, அதாவது பார்த்திங்கன்னா guru mangala yogam அப்படின்னு சொல்லுவோம், guru செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம், guru பார்வையில் செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். இதை guru mangala yogam அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவோம். இந்த guru mangala யோகம்னா என்ன அப்படின்னா, guru அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளை, சுபமான விஷயங்களை, பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுபமான கிரகம் மங்களக்காரகனும் இணையும் போது பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து வெளில வர்றதுக்கான, பலவிதமான மங்களகரமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயை guru பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி, பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த guru செவ்வாயை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடம் விற்க முடியல, இல்லை இடத்தினால கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் இடத்த வாங்குறதுக்கு நான் பணம் கொடுத்தேன், அது திருப்பி வரல, இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பேர் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த guru பார்வையில செவ்வாய் வருது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. 35 நாட்கள் இந்த கிரகத்துடைய பார்வையில், அதாவது guru பார்வையில செவ்வாயின்னு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் இருக்கார். அப்ப இந்த காலகட்டத்துல 12 ராசி என்பவர்களுக்கு இந்த guru mangala yogam என்னென்ன வேலைகளை செய்ய போகுது, என்னென்ன சுபமான விஷயங்களை செய்ய போகுது, என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்க போகுதுதான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லாருக்கும் இந்த guru mangala yogam வேலை செய்யுமா, எல்லாருக்கும் நல்லதை கொடுக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. அது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லும்போது அதனுடைய பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றத்துக்கான சூழ்நிலை வரும். அதை டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 12 ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு guru mangala யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் punarpoosam, poosam, ஆயிலே நட்சத்திர அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு guru mangala yogam சில பாசிட்டிவையும் சில நெகட்டிவும் கொடுக்க போகுது. என்ன சார் நெகட்டிவ் அப்படின்னு கேட்டால், இந்த காலகட்டத்தில் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. நிறைய பேருக்கு வேலையில் பிரச்சனை, நிறைய பேருக்கு தொழிலில் தொந்தரவுகள், உடல்நிலைகள் பாதிப்பு, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்பை அடைந்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய நடந்துருச்சு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வரீங்க. ஆனால் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகலை, நல்லா தெரிஞ்சுங்க. இந்த guru mangala yogam என்ன பண்ணும் அப்படின்னா சில பாசிட்டிவ்ஸை கொடுக்கும், சில நெகட்டிவ்ஸை கொடுக்கும்னு முதல்ல சொன்னோம். என்ன நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரூபாய் பணமும் உங்களுக்கு ஒரு சில விதமான நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 35 நாள் தான், ரொம்ப நாள்லாம் இல்லை. ஆனாலுமே அந்த 35 நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் உங்களுக்கு அடுத்த ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் பிரச்சனையை கொடுக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஒரு 35 நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் விஷயத்தில் நீங்கள் செலவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, புதிய விஷயங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, தேவையில்லாத விஷயங்களில் பணத்தை செலவு பண்ணாதீங்க. கடைசியில் நீங்கள் வேறு ஏதாவது ஒன்று பிளான் பண்ணிட்டு அடுத்த மாதம் வந்துடும், 15 நாளில் வந்துடும் சொல்லி பண்ணிவிட்டு கடைசியில் அந்த பணம் வராமல் வெளியில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த கடனுக்கும் ஏற்கனவே பண்ண பிஸ்னஸுக்கும் பார்த்தீங்கன்னா கடைசியில் நஷ்டங்கள் தான் வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. இல்லை சார் பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், பணம் செலவு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா அடுத்த 35 நாட்களுக்கு அப்புறம் தான், அதாவது அக்டோபர் மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. செலவுகள் பண்ணலாம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். ஆனால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு பெரிய ரிட்டர்னை கொடுக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அதை தாங்கக்கூடிய திறன் இருக்கான்னு கேட்டால் கடகராசி என்பதுக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேருக்கு பண தேவைகள் இருக்குது. இந்த வாரம் கிடைச்சா அடுத்த வாரம் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுவேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த மாதிரி போய் எங்கேயும் பிஸ்னஸில் மாட்டிக்காதீங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பிஸ்னஸ்க்காக செலவு பண்ணுங்க, பிஸ்னஸ்க்காக ப்ராடக்டை வாங்குங்க, சேல் பண்ணுங்க. அந்த பணம் எப்போ வரும் அப்படி தெரிஞ்சிட்டு பண்ணீங்கன்னா சேஃப். அப்போ உங்களுடைய கமிட்மெண்ட்ல தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அப்போ அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பணம் வந்துருமா சார்னா பணம் வந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய நேரமாக இருக்குது. அதுக்குள்ளே போய் அதிக கடன்லாம் வாங்கி மாட்டிக்காதீங்க, அது ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்கள் அடுத்த ஒரு 35 நாட்களுக்கு எந்த வேலையும் பெருசாக ட்ரை பண்ணி மாற வேண்டாம். சார் எனக்கு வேலையே கிடைச்சிருச்சு சார் அப்படின்னா கூட 35 நாட்கள் கழிச்சு மாறுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதில் ஒரு பாதிப்புகள் வரும், அதில் ஏதாவது ஒரு குறை வரும், அதில் திருப்பி அந்த கம்பெனியில் போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கான நேரமாக இருக்குது. அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. வேலை இல்லாதவங்க வேலையை தேடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாயின் பண்ணுற டேட் மட்டும் அக்டோபர் 20ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கட்டும், ஒரு பிரச்சனையும் வராது, அதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இடம் மாற்றம் உண்டு, ஒரு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. அதை முயற்சி செஞ்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் காத்துட்டு இருக்கு, கவனமாக இருங்க.
கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, இல்லாமல் உங்களுக்கே தெரியும், ஆஃபீஸில் பயங்கர பிரச்சனை இருக்குது சார், எப்போ வேலையை விட்டு அனுப்புவாங்க தெரியாது. அப்போ அவங்களாம் இப்போவே ப்ரிப்பேர்டாக இருந்து ரெடியாக இருங்க உங்களுடைய வேலையை மாற்றிக்கொள்வதற்கு. வேற ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போதான் சேர்ந்தேன் சார்னா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணலாம். இல்லை சார் நான் வந்து ரொம்ப நாளாக வேலை செய்கிறேன், எனக்கு பயங்கர பிரச்சனை தான் இருக்குது, வேலையை விட்டு அமுச்சிட்டாங்க சில பேருக்கு, அது மாதிரிலாம் சூழ்நிலை இருக்குது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு. அவங்கெல்லாம் வேலை மாறிக்கிறது நல்லது, வேலையை தேடுறது நல்லது. எல்லாமே அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேலே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு பெருசு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஒரு 35 நாள் கழித்து நீங்கள் ஒரு வரன் பார்க்கறது நல்லது. எல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் போய் ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, ஒரு பையனை பார்க்குறீங்கன்னா அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேலே பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரனை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதேமாதிரி மேரேஜில் பிரச்சனை இருக்குது, அமைதியாக இருங்க. தேவையில்லாத சண்டையெல்லாம் பெருசாகக்கூடிய நேரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சண்டைகள் தீர்ந்து அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே தீர்த்துக்கலாம். பாசிட்டிவ் என்ன சார் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வீடு, வண்டி, வாகனம் விற்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. அது விற்கும், அதன் மூலமாக பணம் வரவு வரும். அதே போல வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு டோஃபல் எழுதுறீங்க, IELTS எழுதுறீங்க, இது மாதிரி எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கான ஒரு சூப்பரான நேரம். ஒரு அரசாங்க வேலைக்கு, அரசாங்க பேங்க் எக்ஸாமுக்கு, பேங்க் வேலைக்கெல்லாம் முயற்சி பண்ணுறதுக்கு படிக்கக்கூடிய நேரம், அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அந்த எக்ஸாம்ஸ் ஏதாவது வந்துன்னா அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அரசு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், அங்கே ஒரு பதவி உயர்வு, ஒரு பதவி மாற்றம், அதாவது ஊர் மாறி வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பெல்லாம் வருவதற்கான சூழ்நிலைகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல் உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த 35 நாள் இருக்கு. நீங்க முடிஞ்சீங்கன்னா ஒரு வாட்டி டாக்டரை போய் பாருங்க, செக் பண்ணுங்க. ரெகுலராக நிறைய டேப்லெட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க டாக்டரை பார்த்து அந்த மருந்துகளை குறைத்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல குடும்பத்துல சந்தோஷங்கள் நிலவக்கூடிய நேரம். ஆனா சந்தோஷத்துக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும். எங்க சார் அதான் பிரச்சனையா அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கடன் வாங்கி செலவு பண்ணாதீங்க, கடன் வாங்கி சுப நிகழ்ச்சிகள் செய்யாதீர்கள். அதனால பாதிப்பு தான் வருமே தவிர நன்மை நடக்காது. ஒரு 35 நாள் வெயிட் பண்ணீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும். அதே போல வெளிநாடு சென்று படிப்பதற்கான ஒரு யோகம் உண்டு. வெளிநாடு சென்று படிச்சுட்டு அதுல ஏதாவது நீங்க உங்களுக்கு பணம் இல்லை செய்யலைன்னா அது லோன் மூலயமா நீங்க வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதே போல இன்ஜினியரிங் சார்ந்த துறையில உங்களுக்கு பெரிய லாபங்கள் வரும். திருப்பி சொல்கிறேன், கண்டிஷன் என்னென்னா நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட், இப்போ ஒரு இன்ஜினியரிங் பண்ண ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் ஏதாவது பணம் போடுறீங்கன்னா உடனே வந்துடும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணாதீங்க. 20ஆம் தேதி மேலே தான் பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கிங்கன்னா சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் சொத்து சம்பந்தமான பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். பூர்வீக சொத்தாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம், வேறு ஏதாவது சொத்துல வில்லங்கங்கள் இருக்கலாம், அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் உங்களுடைய கூட பிறந்தவர்களால் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும், நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அதேமாதிரி உங்கள் குழந்தைகளால் ஒரு பேர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள நேரம். அதற்கான விஷயங்களை முயற்சி செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே குரு மங்கள காரகனுடைய பலன்களை சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் நல்ல இடத்துல சேர்க்கை பெறும்போது நிறைய பலவிதமான விஷயங்கள் நம்ம என்ன ஆரம்பத்தில் என்னென்னலாம் சொன்னோமோ, என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி கோச்சாரத்தில் இந்த யோகங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை கொடுக்க தான் போகுது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்கள், ஒரு கோச்சாரத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு சொல்லக்கூடிய பலன்கள், உங்களுடைய ஜாதகத்திலுடைய கிரகநிலைகள். இப்போ உங்கள் ஜாதகத்திலே குரு மங்களக்காரனோட இணைவு இருந்ததுன்னா அதிகப்படியான பலன்களையும், அதே இணைவு இல்லை அப்படின்னா சில நெகட்டிவான பலன்களை கூட தடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய தசாபுத்தி முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோலும் சொல்கிற மாதிரி தசாபுத்தி ரொம்ப முக்கியம். அதில் தசாபுத்தியில் கெட்டதை கொடுக்கக்கூடிய ராகு தசை, கேது தசை, சனி தசை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் சுக்கிர தசையே பிரச்சனையை கொடுக்கும். புதன் தசையில மிகப்பெரிய கடனை கொடுத்து அதில் கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சில ஜாதக அமைப்பு இருக்குது. அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல 51 பக்கம் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்கும். இதில் பலன்கள் இருக்காது. ஜாதக நோட்டில் என்ன விவரங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்கும். சில பேர் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க, அதையும் எழுதி கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஜாதகம் பார்க்கறது, அதே மாதிரி இது நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் வந்து வாஸ்து எப்படி பார்க்கறது, இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லித்தரோம். பிரசன்னங்களில் சோழி பிரசனம், ஜாமுக்கோள் பிரசனம், ஒரு கர்மா ஜாதகத்தில் ஒரே கடன் இருக்குது, வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நடந்துகிட்டே இருக்குது, ஏதாவது தொடர்ந்து ஒரு நோய் தொடர்ந்துகிட்டே இருக்குது, அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பிரசன்னங்கள் பார்க்கலாம், சோழி பிரசன்னங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி வகுப்புலாம் எடுத்துகிட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.